வணக்கம் நேயர்களே, கண்ணதாசனோட கதையை தொடர்ந்து கேட்கலாம் வாங்க. திருச்சியில் சிபாரிசு கடிதம் ஒருத்தர்கிட்ட கண்ணதாசன் வாங்கினாருன்னு சொன்னோம்ல, அதை வாங்கிக்கிட்டு புதுக்கோட்டை மாவட்டம் அரிமளம் அருகே உள்ள ராமச்சந்திரபுரம் அப்படிங்கிற ஒரு ஊருக்கு கண்ணதாசன் பயணப்பட்டார். பேருந்து ராமச்சந்திரபுரம் வந்து நின்றுச்சு. கண்ணதாசன் இறங்கினார். ஒரு சில இடங்கள் நமக்கு பார்த்த உடனே ரொம்ப பழக்கமான இடங்கள் மாதிரி இருக்கும். ஒரு சில இடங்கள் ரொம்ப வருஷம் அங்கே இருந்தாலும் பழகுனாலும் என்னடா இந்த இடம் இப்படி இருக்குன்னு சொல்லி வெறுப்பாக இருக்கும், நம்ம கூட ஒட்டாது. ஆனால் கண்ணதாசனுக்கு ராமச்சந்திரபுரம் இறங்கின உடனே ஒட்டிடுச்சு மனசில். அவருக்கு அந்த இடம் ரொம்பவே பிடிச்சி போச்சு. அதுக்கான காரணங்களை அப்படியே விவரிக்கிறார் பாருங்க. அந்த சாலை வந்து 200 அடி இருக்குமா. அப்போ எவ்வளோ பெரிய சாலையாக இருக்கும் பாருங்களேன். வானளவு உயர்ந்த மாளிகைகள், அதுக்கப்புறம் நேர்த்தியாக இருக்கிற தெருக்கள், ஊரோட 4 எல்லையிலையும் ஊரணி அப்படிங்கிறது ரொம்ப நேர்த்தியாக இருந்த கிராமம் இருந்துச்சான். அவர் வந்து அதை நகரம்க்கு இணையாக தான் வர்ணிக்கிறாரு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு கிராமத்தை அவர் பார்த்து ரசிச்சுக்கிட்டே தனக்கு இந்த இடம் ரொம்ப பிடிச்சிருக்கிறதா மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டு அந்த வீட்டை தேடி போகிறாரு. தேடி போனவர் அந்த வீட்டை ஒரு வழியாக கண்டுபிடிச்சி உள்ளே போகும்போது 2 பேர் இருந்தாங்க. ஒருத்தர் சேரில் உட்காந்துருந்தார், ஒருத்தர் தரையில் உட்காந்து ஏதோ கணக்கு வழக்குகளை பார்த்துக்கிட்டு இருந்திருக்காங்க. உள்ளே போய் கண்ணதாசன் வந்து சார் சார்னு கூப்பிடும்போது யார் நீங்கள் அப்படின்னு அந்த சேரில் உட்காந்துருக்கவர் கேட்டிருக்காரு. அவர் தான் அந்த பத்திரிகையோட ஓனர். அவர் கேட்டோன்னே கண்ணதாசன் வந்து சிபாரிசு கடிதத்தை கொடுத்துருக்காரு. சிபாரிசு கடிதத்தை படித்தோன்னே அவருக்கு, அந்த ஓனருக்கு ரொம்ப ஒரு மகிழ்ச்சி, முகத்தில் அது தெரிஞ்சுது. கண்ணதாசனுக்கும் ரொம்ப சந்தோஷம். ஏன்னா சிபாரிசு கடிதத்தை படிச்சுட்டு அவர் முகம் சந்தோஷமாகுதுன்னு ஒட்டி தனக்கு ஒரு வேலை இங்கே கன்ஃபார்ம் அப்படிங்கிறத அவர் உறுதிப்படுத்திக்கிட்டார். தொடர்ந்து கண்ணதாசனை உட்கார சொன்ன அவர் காஃபி சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னோன்னே கண்ணதாசனுக்கு ஒரே வியப்பு. தன்னோட அம்மா அப்பா மட்டும்தான் இப்படி அவரை உபசரித்து அவர் பார்த்துருக்காரு. முதன் முறையாக வெளியில் உள்ள ஒரு நபர் அவரை வந்து இப்படி உபசரிக்கிறது அவருக்கு ரொம்பவே ஆச்சரியமாக இருந்துச்சு. தொடர்ந்து இங்கே தான் கண்ணதாசனோட பெயர் காரணம் ஆரம்பிக்குது. அது எப்படி வந்தது அப்படிங்கிறத அடுத்த பதிவில் பார்க்கலாம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க.